ஞானசேகரன் இரவில் பல்வேறு வீடுகளில் பூட்டை உடைத்து கொள்ளையடித்து வந்ததும் தற்போது தெரிய வந்துள்ளது.
இப்படி நைட்டு ஃபுல்லா திருட்டு வேலையை பார்க்கிற இந்த திமுகவோட ஞானசேகரன் பகலாச்சுன்னா அமைச்சர்களோட சேர்ந்து திமுகவுக்கு செலவு பண்ணியிருக்கான்.
கொள்ளையடித்த பணத்தை வைத்து கட்சிக்கான நலத்திட்ட உதவிகளை செய்து வந்துள்ளான் ஞானசேகரன்.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏடா திருட்டு பசங்களாடா நீங்க.
ஆனா இன்னமும் பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்ல சம்பந்தம் இல்ல அப்படின்னு இன்னமும் உருட்டிட்டு இருக்காங்க.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை.
அடங்கொம்மால.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல அடுத்தடுத்து வருகின்ற தகவல்கள் தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியான தகவலா இருக்கு. ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லப்பா, தொடர்பே இல்லப்பா அப்படின்னு திமுக அமைச்சர்கள்ல இருந்து கூட்டணி கட்சியினர் இருந்து எல்லாமே நாளுக்கு நாள் சொல்லிட்டு வர அடுத்தடுத்து ஆதாரங்கள் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. குறிப்பா அந்த ஞானசேகரனோட புகைப்படம், அமைச்சரோட ஒன்னா இருக்கிற புகைப்படம் வெளிவந்த நாள்ல இருந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இவன் இந்த ஒரு குற்றத்துல மட்டும் சம்பந்தப்பட்டவனா இருக்க மாட்டான்ப்பா, இவன் மேல ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்கும்பா அப்படின்னு அன்னைக்கே எதிர்கட்சியில இருக்கிற தலைவர்களும் சரி மக்களும் சரி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. இந்த திமுகவை சேர்ந்த ஞானசேகரனோட ஒட்டுமொத்த பணியை பார்த்தீங்கன்னா, மத்தியானம் இவர் பிரியாணி கடை நடத்துவார், ஒரு பிசினஸ் மேனா இருப்பாரு. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பாலியல் சம்பந்தமான தவறுகள்ல ஈடுபடுவார். நைட்டு பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கின்ற ஆள் இல்லாத வீடை பார்த்து முகமூடி அணிஞ்சிட்டு திருடுவார். ஊர் ஊரா திருடி விட்டு காலையில் என்ன பண்ணுவார் பாருங்க, அப்படியே நல்லவன் வேஷம் போட்டு திமுகவினரோட சேர்ந்து, திமுக அமைச்சர்கள்லாம் வருவாங்களே அவங்களோட சேர்ந்துட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குற அப்படியே வள்ளலா செயல்பட்டு இருக்காரு. எப்படி பாருங்க, ஒரு திமுக காரனுக்கு என்ன தகுதிகள் இருக்கணுமோ அம்புட்டு தகுதியும் இந்த ஞானசேகரனுக்கு இருந்திருக்கு. அதனால திமுகவோட ரொம்ப இணக்கமா செயல்பட்டு இருக்கான். ஏன்னா எவனாவது ஒரு நாள் போய் திருடிட்டு வந்துட்டான், ஒரு நாள் ஏதோ தப்பு பண்ணிட்டான் கூட தெரியாதுங்க. இவன் ரெகுலரா இதே மாதிரி பொழப்பாவே வச்சிருந்திருக்கான். பணம் கையில ஏகப்பட்ட பணம் வந்து புழங்கிருக்கு. பங்களாலாம் வாங்கியிருக்கானா, கிட்டத்தட்ட 3.5 ஏக்கர் நிலப்பரப்பை வாங்கி பண்ணை வீடெல்லாம் எடுத்து தங்கியிருக்கான். எவ்வளவு சொகுசா வாழ்ந்திருக்கான் பாருங்க. ஆனா திமுக அமைச்சர்களுக்கு இதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, யாருக்குமே இவனை பத்தி தெரியாது அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம masubramaniyan சார் இருக்கார்ல, அவர்லாம் இந்த செய்தி வந்த உடனே நிச்சயமா ஒரு வித நடுக்கத்துல தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா masubramaniyan சார் தான் எப்பவுமே இவனோட புகைப்படத்தை மேக்சிமம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா புகைப்படத்திலையும் மா சுப்பிரமணியன் சாரோட இந்த ஞானசேகரன் இருந்துட்டு இருக்கான். இன்னைக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கு மக்களுக்கு. சாதாரண முகநூல்ல ஒருத்தன் வந்து புள்ளி வச்சு ஒரு கா போட்டு இன்னும் வச்சு ஏதாவது ஒன்று வந்து பதிவை போட்டான்னா அவனை நைட்டோட நைட்டா தூக்கிட்டு போறீங்க. ஆனா ஒருத்தவன் மத்தியானத்துல இருந்து சாயந்தரத்துல இருந்து நைட்ல இருந்து ஃபுல் டைம் டியூட்டியாவே மக்கள் விரோத செயல்பாடுல ஈடுபட்டிருக்கான். அவனோட எப்படியா அந்த அமைச்சர்கள்லாம் கையை கோத்துக்கிட்டு திரிஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு. இப்ப அமைச்சரோட ஒரு குற்றவாளி தொடர்ந்து போயிட்டே இருக்காப்புலன்னா எப்படி அந்த ஏரியாவில் இருக்க போலீஸ்காரங்களுக்கு தெரியும்? ஏன்னா இவன் வந்து இன்னைக்கோ நேத்தோ திருடன் கிடையாது, பரம்பரை பரம்பரையா திருடி இருக்கான் அப்படிங்கிறப்ப போலீஸ்காரங்களுக்கு தெரியும். அவங்களே எச்சரிக்கை கொடுத்துருப்பாங்க, ஐயா இவன் மோசமான திருடன் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கலாம். அந்த உள்ளூர்ல இருக்க திமுகவினர், ஐயா எவ்வளவு நாள் திருடுற பணத்தை கட்சிக்கு தானே செலவு பண்றாப்ல. திமுகவினருக்கு உள்ள அனைத்து தகுதியும், அதாவது திருடுறது, கொள்ளையடிக்கிறது, பாலியல் குற்றம், இப்படி எல்லா விதமான தகுதியும் ஞானசேகரனுக்கு இருக்கிறதுனால திமுகவினர் அவன்கிட்ட நெருக்கம் காட்டி வந்தார்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பிரதானமா எழுந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ஞானசேகரன் திமுக காரவங்க கிடையாது அப்படிங்கிறத இந்த இவர் இருக்கார்ல துரைமுருகன் அவர் சொல்லியிருக்காப்ல. ரகுபதிலாம் அடிச்சு பேசியிருக்காப்ல, அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அடிச்சு பேசியிருக்காப்ல. ஆனா பாத்தீங்கன்னா இந்த கூட்டணிக்காக சிங்கிள் சீட்டுக்காக ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிட்டு இருக்காங்க பாருங்க. துரை வைகோ, இந்த வைகோட பையன், அந்த ஆளு கொஞ்சம் கூட தங்களுடைய வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டா எவ்வளவு நிலைமை இருக்கும் அப்படிங்கிறலாம் கவலைப்படாம சர்டிபிகேட் கொடுத்துருக்காப்ல. என்ன சர்டிபிகேட்னா, ஒருத்தவங்களோட சேர்ந்து போட்டோ எடுத்தாலே அவர் வந்து உடனே திமுக காரங்க ஆயிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மானங்கட்டு சர்டிபிகேட் கொடுத்துருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு Annamalai அவர்கள் சரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. எப்பா இந்த வழக்குல சம்பந்தம் இல்லாத அமைச்சர்கள்லாம் வெளியில வந்து பேசுறாங்க, ஆனா பதில் சொல்ல வேண்டிய மா சுப்பிரமணியனோ உதயநிதி ஸ்டாலினோ ஏன் வாயை திறக்கல, ஏன் பத்திரிகையாளர்களை கண்டவுடனே தெரிச்சு ஓடுறாங்க அப்படிங்கிற நியாயமான கேள்வியா Annamalai அவர்கள் கேட்டிருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாருல, நீங்க Anna university சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருந்தீங்க அமைச்சராவதற்கு முன்பு. சரி, சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்த்தட்டி கொள்றீங்கல்ல, நீங்க சிண்டிகேட் மெம்பரா. இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா, பரந்தாமன் இருக்காங்களா? இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு. அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க? எதுவுமே. இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இருந்தாங்க. அன்னையிலிருந்து நாம பேசுவோம்.
ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு. நாங்க புகைப்படம் ஆதாரம், பத்திரிகையில பவள விழால் அவர் இருந்த காட்சி, அவரோடு பெரிய அமைச்சர்கள், அண்ணன் மா சுப்பிரமணியன். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் பாக்குறது இல்ல. அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும், எஸ்கேப். அவங்களுக்கு என்ன, 3 மாசம் நம்ம பார்க்கலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த இஷ்யூ வரும், அதுக்கு போயிடலாம். இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்லை உங்களுக்கு. எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரண்ட் பண்ணும் பிரஸ். ஆனா கேளுங்க அண்ணா, திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல, நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்து ஏன் ஓடுறாரு? ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு? மா சுப்பிரமணியம் அண்ணன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ். இன்னைக்கு எங்கே பிரஸ்ஸ பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு. ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க, என்னன்னு நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கிறதுக்காக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு அண்ணன் இன்னைக்கு பிரஸ்ஸ பார்த்து ஓடுறாரு.
இப்படி ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த விவகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கையில திமுகவை சேர்ந்த இந்த ஒட்டுண்ணிகள் இருக்காங்களா, ஒரு சில ஒட்டுண்ணிகள், விசிகாவை சேர்ந்த வன்னியரசு, அந்த ஆள் ஒரு விவாத நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டு எகத்தாளமா பேசியிருக்காப்ல. என்ன சொல்லியிருக்காப்லன்னா, அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி ஆளுநரை நோக்கி உங்களுக்கு வரணும்ல, ஆளுநர் மீதும் சந்தேகம் வரணும்ல அப்படின்னு சம்பந்தமே இல்லாம ஆளுநரை இழுத்து பேசியிருக்காப்ல.
இல்ல இல்ல, அந்த மாதிரியான ஒரு ஏன் அந்த சார் யாருன்னு இவர் பக்கம் போகக்கூடாதான்னு நான் கேட்கிறேன். ஒண்ணு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு திமுக காரன் கூட இந்த விவகாரத்துல இந்த அளவுக்கு சாக்கடையில இறங்கி முட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஆனா இந்த ஒட்டுண்ணிகளா இருக்கிற ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு தங்களுடைய தொண்டர்களை அடமானம் வைக்கிற இந்த வன்னியரசு போன்றோர்கள் எகத்தாளம் பாருங்க, அவங்களுக்கு என்ன எகத்தாளம்னு. இது மட்டும் கிடையாது, 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு விவாதத்தில் என்ன சொல்றாப்புலன்னா, யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு தமிழக மக்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அதை உதாசீனப்படுத்துற மாதிரி இது வந்து சினிமாட்டிக் டைலாக் மாதிரி இருக்கு அப்படின்னு உதாசீனப்படுத்தி பேசியிருக்காப்ல.
யார் அந்த சார்? ஆமாம், நல்ல சினிமா டைட்டில் மாதிரி இருக்கு. அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன்.
எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, உன்னுடைய வீட்டுல யாராவது ஒரு பெண் குழந்தைங்களுக்கோ இல்ல பெண்களோ பாதிக்கப்பட்டிருந்தா நீ இப்படி எகத்தாளமா பேசுவியா அப்படின்னு வன்னியரசு நோக்கி சரியான செருப்படி கேள்வியை கேட்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்னைக்கு பயங்கரமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் போராட விடாம எப்படியாவது தடுத்துடணும் அப்படின்னு காவல்துறையினர் ரொம்ப முனைப்பா செயல்பட்டு இருந்தாங்க. குறிப்பா திண்டுக்கல்ல ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினரை வந்து போராடக்கூடாது அப்படின்னு தூக்கிட்டு போய் ஒரு மண்டபத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்து கட்டடத்துல பாத்தீங்கன்னா காலையில 8 மணில இருந்து சாராயம் பார திறந்து வச்சு சாராயத்தை அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அங்க போய் பாரதிய ஜனதா கட்சியோட மாவட்ட தலைவர் நேரா மீடியாவை அழைச்சிட்டு போய் பாத்தீங்களா, அங்கெல்லாம் காவல்துறையினர் வரிசையா இருந்துட்டு இருக்காங்க. எல்லாரோட முன்னாலையும் 8 மணிக்கே சாராய வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு.
100 போலீஸ் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. பாருங்க இந்த காம்பவுண்ட் இப்ப திருப்பி இந்த பிராந்தி கடைக்கு உள்ள பார் பார் இங்க பார். கிட்டத்தட்ட காலையில மணி என்ன 9 மணிக்கு நடக்குதா? நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க மணி என்ன, லைவ்ல போறேன். மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல. இங்க பார், வெளியூர் பாத்தியா? காலையில 9 மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்காரு வெளியில. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம்.
இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல, அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராய வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
இந்த பாதிக்கப்பட்ட சகோதரிக்காக எங்கேயுமே யாரையுமே போராட அனுமதிக்கல இந்த பாசிச திமுக அரசு. ஏன்னா இவங்க வந்து பிஜேபியை பாசிசம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே பாசிச கட்சினா திமுக தான். இன்னைக்கு கூட பாரதிய ஜனதா கட்சியினர் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கைதாகிட்டே இருக்காங்க. யாரையுமே வந்து போராட அனுமதிக்கல. ஆனா இந்த போராட்டத்தை உதாசீனப்படுத்துற மாதிரி திமுகவை சேர்ந்த சேகரபாபு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சுய விளம்பரத்துக்காக போராடுறாங்களாம். சுய விளம்பரத்திற்காக நாள்தோறும் போராட்டங்களை நடத்துகின்றனர். போராட்டக்காரர்களால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அதனாலதான் இவங்க அனுமதி கொடுக்கலையா. என்னையா இது கட்டுக்கதையா இருக்கு. இதுக்கு இவர் வந்து பதிவு போடுறதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமா மக்கள் கேட்டிருக்காங்க. தமிழர்கள் அசிங்க அசிங்கமா கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, எதிர்கட்சி போராட்டம் நடத்தினால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும், மக்கள் பயன்படுத்தும் ரோட்டை பிளாக் செய்து கார் பந்தயம் நடத்தினால் இயல்பு வாழ்க்கை பாதிக்காதா, இயல்பு வாழ்க்கை பாதிக்காதா அப்படின்னு சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நியாயம் தானே?
மக்கள் வந்து மக்களுக்காக போராடினா இயல்பு வாழ்க்கை பாதிக்கும்னா நீங்க நடத்துற கூத்துக்கெல்லாம் பாதிக்காதா அப்படின்னு கேட்கறது நியாயம் தானே. அடுத்து இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த சார் யாருன்னு சொல்லிட வேண்டியது தானே, மங்குண்ணி அமைச்சரே அப்படின்னு போட்டிருக்காரு. அமைச்சர் மேல கடுமையான கோபத்தோட, ஏன்னா இப்படி யாராவது போராடுறவங்க சுய நலத்துக்காக போராடுறாங்கன்னு சொன்னா கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தை ஒரு சாமானியர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் சரியான கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, கடந்த கால ஆட்சியில் நீங்கள் போராட்டம் பண்ணாம பின்ன என்ன காமெடியா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உங்க பொம்மை முதல்வர் ஒரு பேட்டியில் எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்யும் அப்படின்னு கேட்டாரு. அப்பெல்லாம் நீங்க என்ன வாயில வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காரு. இப்படி தமிழகம் முழுவதும் சேகர் பாபுவோட இந்த கருத்துக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு போட்டு சூர்யா, சித்தார்த்து, கமலஹாசன், சத்யராஜ், கார்த்தி இவங்களோட புகைப்படத்தெல்லாம் போட்டு கடந்த ஆட்சியில் நடந்த தவறுக்கு எதிராக போராடிவிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கும் காரணத்தினால் தமிழ் நடிகர்களின் பெயர் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒருத்தர் ஒரு கடுமையா நியூஸ்ல வர்ற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு விட்டுருக்காரு. உண்மைதானே? இவங்க எல்லாம் என்ன கத்து கத்துனாங்க அப்பா, ஐயோ அதிமுக ஆட்சி இருக்கையில இவங்க கத்துன கத்தலாம் தாங்க முடியாது. ஆனா ஒரு பயலையும் காணுங்க. இந்த சத்யராஜையும் காணாம், கார்த்தியும் காணாம், இந்த சித்தார்த்தையும் காணாம், அந்த கமலையும் காணாம், யாரையுமே காணுங்க. ஆனா ஒருவேளை இப்ப திமுக எதிர்கட்சியா இருந்துச்சுன்னா இவங்க வந்து தண்டவாளத்திலே தலையை கொண்டு வச்சிருப்பாங்க. அவ்வளோ கேவலமானவங்களா இருக்காங்க. இவங்களுடைய போராட்டம் மக்கள் நலனை சார்ந்து எப்பவும் இருந்தது கிடையாது. திமுகவுக்கு ஆதரவா இருக்குமா, திமுகவுக்கு வலிக்காம நம்மளுடைய போராட்டம் இருக்குமா அப்படிங்கிறதான் இவங்களோட எண்ணம். அடுத்து பாத்தீங்கன்னா Annamalai அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திச்சாரு. அதுல அவர் கொடுத்த ஒரு பதிலடி என்ன ரொம்பவும் ஒரு கவர்ந்த பதிலடியா இருந்துச்சு. ஏன்னா Annamalai அவர்களுடைய சாட்டை அடியை பத்தி இங்க இருக்கிற அல்றசல்றெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை கொடுத்து என்னுடைய சாட்டை அடி இன்னும் தொடரும் அப்படிங்கிறதையும் Annamalai அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காரு.
அதனால இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன். எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும். திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியணுங்க? அவங்களுக்கு புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுக்கிட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது, சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க, 4 வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க.
நாம் எல்லோரும் ஆசைப்படுறது என்ன? குழந்தை நல்லா படிக்கணும், anna university போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில். anna university போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்லை, உங்க கண்ட்ரோல் இல்லை, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்கான். anna university வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்கில், அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம் anna university கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்காங்க, அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்கக்கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவன் இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு? அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும், சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும். அதனால அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் அன்னைக்கு காலையில ஏதோ சொன்னார், எனக்கு ஏதோ ராசி இருக்காமா, இந்த ராசியை சேர்ந்திருக்கேன், சனி பயிற்சி நடக்குது, அவர் பண்றாரு. இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல, எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க. திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன். அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல, அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத 4 பேர்த்துக்கு போகணுங்கிறக்கா. ஆனால் இதோடு நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க. 6 டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும். இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது.
இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.